அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு குணமுள்ள குடும்பத் தலைவர்கள், இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் செய்ய விரும்புகிறேன். நாம் திருமறையை படிக்கிறோம். திருமறையிலே ஏராளமான குடும்பத் தலைவர்களை படிக்கின்றோம். ஆனால் நேரத்தை கருதி நான் மூன்று பேரை மட்டும் தெரிவு செய்து உங்களோடு அவர்களை பற்றி நான் பகிர்ந்து கொள்கிறேன். நான் செய்தியை சொல்வதற்கு முன்னதாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது, நீங்கள் செய்தியை கேட்ட பின்னதாக அடுத்தவரும் செய்தியை கேட்கும்படியாக அவர்களுக்கு அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குணமுள்ள குடும்பத் தலைவர்கள் என்ற அந்த தலைப்பில் நான் மூன்று சிறு தலைப்புகளை சொல்லி இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு மனைவியை மகிழ்ச்சிப்படுத்தினவர். இரண்டாவது தலைப்பு மகன்களை பரிசுத்தப்படுத்தினவர். மூன்றாவது தலைப்பு மறுவாழ்வு தந்து மகிழ்ந்தவர். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், மனைவியை மகிழ்ச்சிப்படுத்தினவர். ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் முதலாம் அதிகாரத்தை நாம் படிக்கும்போது எல்கானா என்ற குடும்பத் தலைவரை பற்றி நாம் பார்க்கிறோம். அவருக்கு ரெண்டு மனைவிகள், அன்னாள், பெனின்னாள். பெனினாளுக்கு குழந்தைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கு குழந்தைகள் இல்லை. குழந்தை இல்லாத அன்னாளை ஏன் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி குடும்ப தலைவராகிய எல்கானா அன்னாளை அனுப்பிவிடவில்லை. பெனின்னாள் செய்த கொடுமையான செயல்களால், பேசின கொடுமையான வார்த்தைகளால் அன்னாள் தூங்கவும் முடியவில்லை, சாப்பிடவும் முடியவில்லை, அழுது கொண்டிருந்தார் என்று சொல்லி முதலாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்திலே படிக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே குடும்ப தலைவனாகிய எல்கானா தன்னுடைய மனைவியாகிய அன்னாளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய், ஏன் கலங்குகிறாய், ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய்? பத்து குமாரர்களுக்கு சமமாக நான் இருக்கிறேன் அல்லவா என்று சொல்லி ஆறுதலான வார்த்தைகளை சொன்னார். உண்மையாகவே துக்கத்தோடு கண்ணீரோடு இருந்த அன்னாளுக்கு சொந்த கணவன் மூலமாக இந்த வார்த்தைகள் வந்தபோது அன்னாள் உறுதியாக மகிழ்ந்திருப்பார்.
நாம் எல்கானாவுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அன்னாள் குழந்தை இல்லை என்ற ஒரு காரணத்தை வைத்து அன்னாள் சொல்வதை கேட்காமல் இருந்தார் என்று சொல்ல முடியாது. அல்லது குழந்தை இல்லாமல் இருக்கிற அவள் தன்னுடைய வார்த்தைகளை தான் கேட்க வேண்டும் என்று அப்படியாக நினைத்து தன்னுடைய கருத்தை அன்னாள் மீது திணிக்கவும் இல்லை. அன்னாள் சொல்வதை கேட்டார். அன்னாளை எப்படியாவது திருப்தி செய்ய வேண்டும் என்று குடும்ப தலைவனாகிய எல்கானா நினைத்தார். அன்னாள் ஆண்டுதோறும் தன்னுடைய கணவனோடு ஆலயத்திற்கு செல்லும்போது அங்கே பலி செலுத்திவிட்டு எல்கானா என்ன செய்வார்? பிள்ளைகள் எல்லாருக்கும் அந்த பலி பொருளை பாகம் பிரித்து கொடுப்பார். ஆனால் அன்னாளுக்கு ரெண்டு மடங்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். அதை ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். அப்படி என்றால் எல்கானா குழந்தை இல்லை என்ற ஒரு காரணத்தை வைத்து அன்னாளை வெறுக்காமல் அவரை அதிகமாய் நேசித்தார், அதிகமாய் அன்பு கூர்ந்தார். எப்படியாவது அவரை மகிழ்ச்சியிலேயே வைத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் நினைத்தார். அன்னாள் ஆண்டவருடைய ஆலயத்திலே அதிக நேரம் ஜெபித்து விட்டு வந்தபோது எல்கானாவும் அன்னாளும் கர்த்தரை துதித்து விட்டு தங்களுடைய சொந்த ஊருக்கு வந்து விட்டார்கள். அப்போது கர்த்தர் அன்னாளுக்கு கிருபையாக இறங்கி ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அவருக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார்கள். பால்குடி மறந்த பின்னதாக சாமுவேல் என்ற அந்த பிள்ளையை தான் வேண்டிக் கொண்டபடியே ஆண்டவருடைய ஆலயத்திலே கொண்டு போய் விட வேண்டும் என்று அன்னாள் நினைத்த போது அதற்கும் எல்கானா ஒத்து போனார். இத்தனை காலமாக பிள்ளை இல்லாமல் இருந்த அன்னாள், இந்த பிள்ளையோடு நீ இருக்கலாமே, ஏன் ஆலயத்திற்கு கொண்டு போய் விடுகிறாய் என்று சொல்லி அன்னாளுடைய விருப்பத்திற்கு மாறாக எல்கானா எதையுமே பேசவில்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, எல்கானா ஒரு நல்ல குடும்ப தலைவர். பாதிக்கப்பட்ட தன்னுடைய மனைவியை எப்படியாவது ஆற்றி தேற்ற வேண்டும் என்று, அவரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்று எல்கானா எத்தனை விதத்திலே நினைத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு வாழ்கிற குடும்ப தலைவர்களுக்கு எல்கானா சொல்லுகின்ற ஒரு வாழ்க்கை பாடம், மனைவி மாறிடத்தில் குறைகள் இருக்கலாம். அந்த குறையை நீங்கள் பெரிதாக்கி அந்த குறையை வைத்து அவரை திட்டுவதோ அடிப்பதோ வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதோ கூடவே கூடாது. குறையுள்ள ஒரு மனைவி இருந்தால் அவரை எப்படியாவது குதூகலப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்து அவருடைய மனதை அறிந்து அவரை மகிழ்ச்சிப்படுத்துங்கள் என்று எல்கானா இன்றைக்கு நமக்கு இன்றைக்கு வாழ்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இரண்டாவதாக நான் சொன்னேன், மகன்களை பரிசுத்தப்படுத்தினவர். யோபுடைய புத்தகத்தை நாம் படிக்கும்போது முதலாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், யோபுவுக்கு இருந்த ஏழு குமாரர்களை ஒவ்வொரு நாளும் யோபு அழைத்து தன்னுடைய குமாரர்கள் கர்த்தருக்கு மாறாக எதையாவது யோசித்திருக்கலாம், செய்திருக்கலாம் என்று எண்ணி அப்படி செய்யாமல் இருப்பதற்காக ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மகன்களோடு கர்த்தருக்கு பலி செலுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே யோபு மிகப்பெரிய பணக்காரர். அவருக்கு ஆடுகள், ஒட்டகங்கள் போன்ற விலங்குகள் ஏராளம் இருந்தன. இப்படிப்பட்ட அவருடைய வேலை பளு இருந்தாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளை பற்றிய அக்கறையை அவர் வைத்திருந்தார். அதையும் ஒவ்வொரு நாளும் செய்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். இன்றைக்கு எத்தனையோ குடும்ப தலைவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் எங்கே படிக்கிறார்கள், எந்த வகுப்பிலே படிக்கிறார்கள் என்று பிள்ளைகளை பற்றி எந்த விவரமும் தெரியாமல் வாழ்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு யோபு இப்படிப்பட்டவர்களுக்கு சொல்லுகின்ற ஒரு அருமையான வாழ்க்கை பாடம், நாம் பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதாது, அவர்களை பேணி வளர்க்க வேண்டும். அதுவும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழத்தக்கதாக அவர்களை பரிசுத்தமான வாழ்க்கையிலே பரிசுத்தப்படுத்தி நாம் அவர்களை வளர்க்க வேண்டும் என்று யோபு இன்றைக்கு வாழ்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு ஒரு ஆலோசனையாக வாழ்க்கை பாடமாக சொல்கின்றார். அதே போன்று யோபு அவருடைய மனைவி எல்லாம் இழந்த போது அவருடைய மனைவி யோபுவை பார்த்து, இன்னும் என்ன கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் கடவுளை சபித்து உங்களுடைய உயிரை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி யோபுவை பார்த்து சொல்கிறார். இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். அப்படி கடினமான வார்த்தைகளை சொல்லி யோபுவை தவறான வழியிலே நடத்தின போது யோபு தன்னுடைய மனைவி மீது கோபப்படவில்லை, ஆத்திரப்படவில்லை, அடிக்கவில்லை.
கடினமான வார்த்தைகளை பேசின அவருக்கு மாறாக யோபுவும் கடினமான வார்த்தைகளை பேசி அவரை அடக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவரை பார்த்து என்ன சொல்கிறார்? நீ பைத்தியக்காரி பேசுவதைப் போல பேசுகிறாய், கர்த்தரிடத்திலே நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமா என்று மிக கனிவாக பேசுகிறார். இங்கே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், நான் ஏற்கனவே சொன்ன வண்ணமாக மனைவியிடத்திலே குறைகள் இருக்கலாம். அந்த குறையை பெரிதுபடுத்தாமல் அந்த குறையை வைத்து அவர்களை ஆண்டு கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல், அடக்க வேண்டும் என்று நினைக்காமல், அதை கனிவாக மிக அன்பாக அவளோடு பேசி அவளை தொடர்ந்து நம்முடைய மனைவியாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை யோபு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்படி மகன்களையும் மனைவியையும் நேசித்த யோபுவை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவரை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோபுடைய புத்தகத்திலே கடைசி அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அந்த பத்தாம் பதி பனிரெண்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தர் யோபுவை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. கர்த்தருக்கு பிரியமாக நாம் குழந்தைகளை வளர்க்கும் போதும், கர்த்தருக்கு பிரியமாக நம்முடைய மனைவிகளை அவர்கள் குறை உள்ளவர்களாக இருந்தாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி வாழும்போது அதை பார்க்கிற கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதற்கு யோபு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறார். நான் மூன்றாவதாக சொன்னேன், மறுவாழ்வு தந்த மனிதர், மறுவாழ்வு தந்து மகிழ்ந்த மனிதர். நாம் ரூத் புத்தகத்திலே போவாஸ் என்ற வாலிபரை நாம் பார்க்கிறோம். அவர் வாலிபர் மட்டுமல்ல, மிகுந்த செல்வமுடையவர். நாம் அந்த புத்தகத்தை படிக்கும்போது போவாசுடைய பேச்சை அந்த ஊர் மக்கள் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு ஊர் மக்கள் மத்தியிலே செல்வாக்கு உடையவராக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட போவாஸ் அவருடைய இல்லத்திலே வயல்வெளியில் இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம். ஒரு நாள் ஒரு பெண் கோதுமை அறுவடை செய்யும் போது அங்கே சிந்தப்படுகிற கதிர்களை பொறுக்கி கொண்டிருக்கிறார். அப்படி பொறுக்கும் போது போவாஸ் தன்னுடைய வேலைக்காரர்களை பார்த்து அந்த பெண் யார் என்று கேட்கிறார்.
அவர்கள் மோவாபிய நாட்டிலிருந்து நகோமியோடு வந்த ஒரு பெண் என்று சொல்கிறார்கள். இங்கே ரூத்தை பற்றி போவாஸ் அறிகிறார். அவர் பெத்லகேமைச் சேர்ந்தவர் அல்ல, அல்லது ஒரு யூத பெண் அல்ல, அந்நிய நாட்டு பெண், பல தெய்வங்களை வணங்கக்கூடிய மோவாபிய இனத்தை சார்ந்தவர். அது மட்டுமல்ல, கணவனை இழந்து கைம்பெண்ணாக விதவையாக இருக்கிறார். அதோடு கூட அவர் ஒரு செல்வாக்குடைய வசதியுடைய ஒரு பெண் அல்ல. சிந்திய கதிர்களை பொறுக்கி அதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நினைக்கிற ஒரு ஏழ்மை நிலையிலே, வறுமை நிலையிலே இருந்த ஒரு பெண். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நான் ஏற்கனவே சொன்னவனமாக வசதி படைத்த ஒருவர் விரும்புவாரா, திருமணம் செய்வாரா என்றால் இல்லை என்று தான் நான் சொல்ல முடியும். ஆனால் போவாஸ் ரூத்தை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் ரூத் புத்தகத்திலே படிக்கின்றோம். அருமையான சகோதர சகோதரியே, இப்படி அந்நிய பெண்ணை, ஏழ்மை நிலையில் இருந்த ஒரு பெண்ணை, கணவனை இழந்து கைம்பெண்ணாக இருந்த ஒரு பெண்ணை போவாஸ் தன்னுடைய மனைவியாக துணிச்சலாக ஏற்றுக்கொண்டு அந்த பெண்ணுக்கு மறுவாழ்வு கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு குடும்ப தலைவரை, குணமுள்ள அந்த குடும்ப தலைவரை கர்த்தர் கைவிடவில்லை. நாம் மத்தேயு நற்செய்தி நூலிலே முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை படிப்போம் என்றால், அங்கே போவாசும் ரூத்தும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த தலைமுறையிலே அவர்கள் சொல்லப்படுகிறார்கள். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போவாஸ் ரூத் வழியாக வந்த தலைமுறையிலே உருவானவர் என்பது நமக்கு சொல்லப்படுகிறது. ஆண்டவர் எவ்வளவு உயர்த்தி இருக்கிறார் பாருங்கள். போவாஸ் உயர்ந்த மனத்தோடு ஒரு ஏழை பெண்ணுக்கு, ஒரு விதவை பெண்ணுக்கு, ஒரு அந்நிய பெண்ணுக்கு வாழ்வு கொடுத்தார். அப்பேற்பட்டவரை கர்த்தரும் கைவிடவில்லை. இன்றைக்கு நான் சொல்லுகின்ற, இன்றைக்கு நீங்களும் நான் நினைக்கிற அளவிற்கு நம்முடைய ஆண்டவருடைய அந்த குலத்திலே அவர்கள் இடம்பெறக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அந்த தகுதியை, அந்த செல்வாக்கை, அந்த மதிப்பை கடவுள் அவர்களுக்கு கொடுத்தார். எனவே அருமையான சகோதர சகோதரியே, குடும்ப தலைவராக இருக்கிறோம், நல்லது. அது ஆண்டவர் கொடுத்த ஒரு அருமையான ஆசீர்வாதம். அப்படி குடும்ப தலைவராக நாம் இருக்கும்போது நாம் ஒரு எல்கானாவாக, ஒரு யோபுவாக, ஒரு போவாசாக இருப்பது நல்லது. அப்படி இருப்போம் என்றால் அதற்குரிய பலன் நாம் கடவுளிடத்திலிருந்து பெற முடியும். கடவுள் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். நம்முடைய வாழ்வை மிக மகிழ்ச்சியுள்ள ஒரு வாழ்வாக மாற்றி கொடுப்பார். எனவே நீங்களும் நானும் கூட குணமுள்ள ஒரு குடும்ப தலைவராக இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.